நிர்மலா தேவி வழக்கு தொடர்பாக முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோர் விடுதலை செய்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் நிர்மலா தேவிக்கு தண்டனை உறுதி எனவும் நீதிபதி பகவதி அம்மாள் தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார். இன்று நிர்மலா தேவி கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் எனவே ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் இருந்து முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோர் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவி குற்றவாளி என்றும் நீதிமன்றம் தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரத்தை தற்பொழுது நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்றும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரத்தை தற்பொழுது நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இந்த வழக்கில் இருந்து முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோரை விடுவித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் நிர்மலா தேவிக்கு தண்டனை விவரத்தை நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவருக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்படும் என்பது குறித்து தெளிவாக விவரிக்கப்படும். மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவி குற்றவாளி என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அவருக்கான தண்டனை விவரத்தை நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இந்த வழக்கில் இருந்து முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோரை விடுவித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நிர்மலா தேவி குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு என்ன மாதிரியான தண்டனை அறிவிக்கப்படும் என்பது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரத்தை நீதிபதி பகவதி அம்மாள் தற்பொழுது வாசித்து வருகிறார். மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கில் இருந்து முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோரை விடுதலை செய்து தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. மாணவிகளை தவறாக வழிநடத்திய புகாரில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிர்மலா தேவிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீதிமன்றத்தில் அவர் ஆஜராக வேண்டும் என ஏற்கனவே நீதிபதி பகவதி அம்மாள் உத்தரவு பிறப்பித்திருந்தார். தற்பொழுதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நிர்மலா தேவி குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரத்தை நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இந்த வழக்கில் இருந்து முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோரை விடுவித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நிர்மலா தேவிக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. நிர்மலா தேவி குற்றவாளி என்று தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவி குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரத்தை நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இந்த வழக்கில் இருந்து முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோரை விடுதலை செய்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், நிர்மலா தேவி குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கான தண்டனை விவரத்தை நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இந்த வழக்கில் முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோரை விடுவித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன, விவரங்கள் என்ன?
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தேவாங்கர் கல்லூரி பணியாற்றிய பேராசிரியர் நிர்மலா தேவி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் உயர்கல்வித்துறையிலும் செல்வாக்கோடு இருந்து வருகிறார். இந்நிலையில் தொடக்க காலத்தில் இந்த சம்பவம் குறிப்பாக மாணவிகளை தவறாக பாதைக்கு அழைத்ததாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் நிர்மலா தேவி மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த குற்றச்சாட்டின் தொடர்ந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்த முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோரும் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கு தான் நீண்ட காலமாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கின்ற மகளிர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. கொரோனா காலகட்டத்தில் இந்த ஊரடங்கின் காரணமாக இந்த வழக்கு சற்று தாமதமானது. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது பக்கங்களுக்கு மேலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு சாட்சிகளும் விசாரிக்கப்பட்டு ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று நீதிபதி பகவதி அம்மாள் தெரிவித்திருந்தார். ஆனால் அன்றைய தினம் நிர்மலா தேவி நீதிமன்றத்தில் ஆஜராகாத காரணத்தால் இந்த வழக்கு மீண்டும் திங்கட்கிழமை இன்று இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இன்று நிர்மலா தேவி, கருப்பசாமி மற்றும் முருகன் ஆகிய மூன்று பேரும் இன்று நீதிபதி முன்பாக ஆஜரானார்கள். இந்த வழக்கில் ஏற்கனவே இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற நிர்மலா தேவி குற்றவாளி என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அதற்கான தண்டனை விவரங்களும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த கருப்பசாமி, முருகன் ஆகிய இருவரையுமே அவர்களை தற்போது விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த வழக்கு. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் சென்று ஜாமீனை பெற்று வெளியே வரக்கூடிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு வழக்கில் நிர்மலா தேவியை குற்ற குற்றவாளி என நீதிமன்றம் தற்போது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தொடர்ந்து அதற்கான தண்டனை விவரங்களை நீதிபதி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாடை உற்று நோக்கும் இந்த தீர்ப்பு குறித்து தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. நிர்மலா தேவி குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. அவருக்கான தண்டனை விவரமானது நீதிபதி பகவதி அம்மாள் அறிவித்து வருகிறார். இந்த வழக்கில் முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகியோர் விடுவித்து நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. அது பற்றி சொல்ல முடியுமா?
நிச்சயமா இந்த வழக்கை பொறுத்தளவு ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணை என்பது ஆரம்ப காலகட்டத்தில் நடக்கின்ற பொழுது பல்வேறு எதிர்ப்புகள் வந்தது. குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையின் போது தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி கூட நிர்மலா தேவி பலமுறை வர நீதிமன்றங்கள் வராமல் இருந்திருந்தார். ஆகவே இதில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. தொடர்ந்து இந்த மகிழா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விரைவாக விசாரிக்கப்பட்டது. உயர்நீதிமன்ற கண்காணி கண்காணிப்பில் கூட இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்றது. சாட்சிகளின் முழுமையான விசாரணை நடத்தப்பட்டதை தொடர்ந்து தான் இந்த தீர்ப்புக்கான விவரங்கள் ஒத்தி வழங்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருந்ததன் அடிப்படையில் தான் இன்று மூன்று பேருமே நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தார்கள். தமிழ்நாடு உற்று நோக்கிய ஒரு பரபரப்பான ஒரு வழக்கு. இந்த வழக்கை பொறுத்தளவில் இந்த இருவருமே தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பணியக்கூடிய அந்த பேராசிரியராக பணி உதவி பேராசிரியர் பணியாற்றக்கூடிய முருகன், அதே போன்று ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி இருவருமே இந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாணவிகளை தவறாக வழிநடத்தியாக கூறப்படுகின்ற இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே பலமுறை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிர்மலா தேவி மீது இந்த வழக்கு தொடரப்பட்டு இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகி அவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்திய வழக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆளுநர் மாளிகையை தொடர்புபடுத்தி பேச பேசப்பட்ட ஒரு குறிப்பான ஒரு வழக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.